வணக்கம். இப்போ வாழைத்தண்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். ரொம்ப வாழைத்தண்டு கறி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதை சைட் டிஷ்ஷாக பண்ணி சாப்பிட்டோம்னா உடம்புக்கும் நல்லது. அதில் நிறைய உங்களுக்கு வந்து வாழைத்தண்டு வந்து சிறுநீர் பையில் இருக்கிற கல்லெல்லாம் கரைக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ளது. ஒன்றும் இல்லை, வாழைத்தண்டை நல்லா அலசிட்டு நார் போக சின்ன சின்ன பீஸாக நறுக்கி வச்சுக்கிட்டு கடுகு, வெள்ளை உளுத்தம் பருப்பு, பெருங்காயப்பொடி போட்டு தாளிச்சு விட்டு இது ஒரு ஒரு நல்லா தாளிச்சுன்னு இந்த வாழைத்தண்டை போட்டு கொதிக்க விட்டு உப்பு போட்டுட்டு இதில் இன்னொன்று தேங்காய் பல்லு, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு இஞ்சி போட்டு நல்லா அரைச்சி அதில் விட்டு விட்டு நல்லா அதை பிரட்டி சுண்டுற வரைக்கும் பிரட்டி போட போட ஆறுற வரைக்கும் பண்ணினா வாழைத்தண்டு சுவையான வாழைத்தண்டு கறி. தேவைப்பட்டால் ரெண்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரையோ சர்க்கரையோ போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து. வாழைத்தண்டு வந்து அவசியம் நம்ம ஒரு மாதத்துக்கு ரெண்டு முறை மூணு முறை சாப்பிடணும். ரொம்ப ஹெல்த்தி, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். Thank you.